ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்று அன்புடன் உங்கள் டிரைவர். இப்போ நாம் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, சவுக்க நாற்றுக்காக குச்சி ஒடிக்க வந்திருக்கோம். சவுக்க நாற்று இது வந்து விதை வராது இதில். அதனால் வந்து இந்த குச்சை ஒடித்து உருவி கட் பண்ணி மருந்து நனைச்சி அட்டையில் சொருவி அப்படி தான் வந்து வேர் வைக்க வேர் வர வச்சு இந்த மாதிரி கன்னாக கொடுக்கணும். இந்த கன்று ஃபுல்லாவுமே அந்த மாதிரி கொடுத்த கன்று தான். திரும்ப இந்த கன்றுலேருந்து தான் கன்று ஒடிச்சு எடுக்கணும் நம்ம. பாருங்கள், காலையிலேருந்து வந்து ரெண்டு மூட்டை ஒடித்தோம். இந்த மாதிரி சைடில் கிள்ளி கிள்ளி எடுக்கணும். நீட்டாக போச்சுன்னா ரொம்ப கிட்ட ஒடிக்கக்கூடாது, நம்ம கொள்ளைக்காரங்க திட்டுவாங்க. கொஞ்சம் சின்னதாக இருக்கிறத கிட்ட வச்சுக்க வேண்டியதான். காலையில் வந்தோம், வந்து ஒடிச்சிக்கிட்டே இருக்கோம். நம்ம ஒடிச்சாச்சு ரெண்டு மூட்டை, கிளம்ப வேண்டியதான். சவுக்கொல்லியில் இருக்கும் பார்த்தீங்களா, இதை ஒடித்து எடுத்துகிட்டு போயிட்டு உருவணும். உருவி அதுக்கப்புறமேட்டுக்கு தான் வரணும். ஓகே.